வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. காலை நிலவரப்படி வடமேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒடிஷா மற்றும் வட ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய இது மையம் கொண்டுள்ளது. இது மேலும் வடமேற்கில் நகர்ந்து நாளை அதிகாலை ஒடிஷா கடற்கரையை பூரிக்கு அருகில் கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு பரவலாக இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்றும் கூறியுள்ளது. தரைக்காற்றும் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இம்மாவட்டத்தில் உள்ள அவலாஞ்சியில் கடந்த நான்கு நாட்களில் மட்டும் நூற்று பதினைந்து சென்டிமீட்டர் மழை கொட்டியுள்ளது. கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருப்பதாக கூறியுள்ளது. அதே சமயம் நீலகிரி, கோவை மாவட்டங்களில் நாளை ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல், வங்கக்கடல், அரபிக்கடல் பகுதிகளில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை சூறைக்காற்று வீசும் என்பதால் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மீனவர்கள் இப்பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.